காஞ்சிபுரம் குமரகோட்டம் சுப்பிரமணிய சுவாமி வைரவேல் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கந்தபுராணம் அரங்கேறிய திருத்தலமாக விளங்கக்கூடிய குமரகோட்டம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கந்த சஷ்டி விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆலயத்தில் நூற்றி எட்டு முறை வலம் வந்து தங்களது நேர்த்திக்கடனை சமர்ப்பித்தனர். மேலும் ஆறுமுகப் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. வண்ண மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு வைரவேல் சாத்தப்பட்டு சிறப்பு தூபதீப ஆராதனைகள் நடைபெற்றது. ஆண்டுக்கு ஒரு முறையே இந்த வைரவேல் ஆறுமுகப் பெருமானுக்கு சாற்றப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவினை ஒட்டி ஆலய செயலாளர் கேசவன் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் குமரகோட்டம் கந்தசஷ்டி வரவேற்பு குழு சார்பில் சந்துரு தலைமையில் நூத்தி எட்டு மலர்கள், காய்கனிகள், உலர்கனிகள் சமர்ப்பிக்கப்பட்டு இந்திர பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதில் வரவேற்பு குழுவை சார்ந்த வினோத்குமார் உள்ளிட்ட விழா குழுவினர் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் ஏராளமான பக்தர்கள் சிறப்பு லட்சார்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாக சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.